அனைவருக்கும் வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாருடைய எள்ளு பேரன். பாரதியாருடைய உண்மையான நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்றா பன்னிரெண்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பதினோராம் தேதி நள்ளிரவு ஒரு மணிக்கு பிறகுதான் பாரதியார் இறந்து போனார். பிரிட்டிஷ் அரசு ஆட்சி செய்த நாடுகள்ல நள்ளிரவு பன்னிரெண்டு மணியை தாண்டிட்டாலே அது அடுத்த நாள் கணக்கு தான். அப்படி பார்த்தா அவர் இறந்த தேதி செப்டம்பர் பன்னிரெண்டு. அவருடைய இறப்பு சான்றிதழை நீங்க பார்த்தா கூட அவர் இறந்த தேதி செப்டம்பர் பன்னிரெண்டு அப்படின்னு தான் இருக்கும். ஆனா நம்முடைய பாரம்பரிய ஹிந்து சாஸ்திரப்படி ஒரு நாள் காலையில ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலையில ஆறு மணிக்கு முடியும். அப்படி பார்த்தா அவர் இறந்த தேதி செப்டம்பர் பதினொன்று. அந்த காலகட்டங்கள்ல போதிய தகவல் தொடர்பு சாதனங்கள் இல்லாததுனால பாரதியார் இறந்த தினம் செப்டம்பர் பதினொன்று தான் அப்படிங்கிற தகவல் வாய்மொழியா நிறைய பேருக்கு பரவிடுச்சு. இதனால செப்டம்பர் பதினோராம் தேதி தான் பாரதியார் நினைவு தினம் அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஏற்பட்டு பல ஆண்டுகளா அதுதான் வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனா ஒரு சமயத்துல இந்த மாதிரி இறப்பு சான்றிதழ்ல செப்டம்பர் பன்னிரெண்டுன்னு இருக்கே, அப்ப அவருடைய நினைவு தினம் செப்டம்பர் பன்னிரெண்டு தானே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அப்ப நம்முடைய தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, இதற்கென்று ஒரு கமிட்டி ஏற்படுத்தி ஆலோசனை பண்ணி இறுதியா செப்டம்பர் பதினோராம் தேதி தான் அவருடைய நினைவு தினமா இனிமே அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாம செப்டம்பர் பதினோராம் தேதி அன்றைக்கே பாரதியாருடைய நினைவு தினத்தை அனுசரிக்கலாம். ஆனா அதே சமயத்துல செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கும் பாரதியாருடைய நினைவு தினம் அனுசரிக்கலாம். அதுலயும் எந்த தவறும் இல்லை. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு நீங்க எந்த தேதியை வேணா தேர்ந்தெடுக்கலாம். எனக்கு தெரிந்து இந்த உலகத்திலேயே இரண்டு நினைவு தினங்கள் இருக்கின்ற ஒரே கவிஞன் நம்முடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியாராகத்தான் இருக்க முடியும்.